பிஸ்மில்லாஹ் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் 327வது நாளை அடைந்திருக்கிறது. இந்த 327வது நாளில் என்னென்ன நடந்தது என்பதை வைகறை விஷன் வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கிறோம். அதை நீங்கள் பார்க்க வேண்டும், சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டும். அதனால் இந்த சேனலை நீங்கள் விட்டுவிடலாம் என்று இல்லை. இதிலும் முக்கியமான தகவல்களையே இடம்பெறச் செய்கிறோம். ஆகவே இதையும் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் இன்று நாம் பார்க்க போவது இஸ்ரேலுக்கு எதிராக எழுந்து வரும் ஒரு உலகளாவிய எதிர்ப்பில் மிக முக்கியமான கட்டத்தை அடைந்திருக்கிறது. அது ஈராக்கில் சுப்ரீம் கவுன்சில் ஆஃப் இமாம்ஸ் என்று சொல்லக்கூடிய ஈராக்குடைய இஸ்லாமிக் சுப்ரீம் கவுன்சில் வந்து ஒரு முடிவெடுத்து இருக்கிறது. என்னவென்று சொன்னால், இந்த உலமாக்கள் இப்பொழுது ஈராக்குடைய பல்வேறு மதரசாக்களிலும் ஓதிக்கொண்டிருக்கின்ற மாணவர்களிடம், நீங்கள் அல் அக்ஸா பள்ளிவாசலை மீட்பதற்கு ஜெருசலம் செல்லுங்கள், நீங்கள் ஓத வேண்டும் படிக்க வேண்டும் என்று சொன்னால் உங்களுக்குள்ளால் கலந்தாய்வுகளை பண்ணி ஜெருசலத்தில் இருந்து படியுங்கள், அல்லது நேரடியாக அந்த சண்டையில் இறங்கி விடுங்கள். உங்களுடைய கல்வி என்பது நமக்கு அல் அக்ஸாவை மீட்டு தரவில்லை என்று சொன்னால், யூதர்களுடைய கொடுமையான புத்திகளுக்கு நாம் தோற்றுக்கொண்டே நாம் குரானை ஓதிக்கொண்டு இருக்கிறோம் என்று சொன்னால் அது சரியாக இருக்காது. ஆகவே நீங்கள் எல்லாம் புறப்படுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். அதில் என்னவென்று சொன்னால், அயாத்துல்லா முகமது பக்கர் ஹக்கீம் என்பவர் மிக பெரிதாக ஊடகங்கள் பக்கம் பக்கமாக எழுதுகிறது. சதாம் ஹுசேன் ஆரம்ப காலத்தில், ஈராக்கினுடைய சதாம் ஹுசேன் ஆரம்ப காலத்தில் அமெரிக்காவின் எடுபிடியாக இருந்தார். அவர் ஒன்றும் இஸ்லாத்தை முன்வைத்தவர் அல்ல. பாத் பார்ட்டியை பாத்திசம் என்ற ஒரு தத்துவத்தின் கீழ் அதை நடத்தினார். பாத்திசம் என்பது ஒரு நாத்திக சோசலிசம். ஆனால் அவர் தான் இஸ்லாத்தின் மீதும் அக்கறை எடுத்துக் கொள்கிறோம் என்பதற்காக ஹிஸ்பு தாவா என்ற ஒரு அமைப்பையும் வைத்திருந்தார். ஆனால் பிற்காலத்தில் சதாம் ஹுசைனை, எந்த சதாம் ஹுசைன் காலமெல்லாம் இந்த அமெரிக்காவுக்கு உதவியாக இருந்தாரோ, எந்த சதாம் ஹுசைனை ஏவி ஈரானுடைய புரட்சியின் அலைகள் உலகில் பரவிடாமல் இருப்பதற்கு 8 ஆண்டுகள் தொடர்ந்து யுத்தங்களை நடத்தினார்களோ, அந்த சதாம் ஹுசைனை கடைசியில் தூக்கிலிட்டார்கள் அவருடைய சொந்த நாட்டிலே. என்ன திமிர், ஒரு ஆட்சியாளரை அந்த நாட்டிலே இவர்கள் புகுந்து கைது செய்வார்களாம். அங்கே சில எடுபிடிகளை வைத்து நீதி என்று ஒன்றை வழங்கி அவரை தூக்கிலிடுவார்களாம். சதாம் ஹுசேன் முற்றாக ஏமாந்த போது அப்பொழுதிலிருந்தே இந்த சுப்ரீம் கவுன்சில் சதாமுக்கு நிறைய அறிவுரைகளை வழங்கியது. நீ பாத்திசத்திலிருந்து வெளியேறு, உன் மீது காட்டு இருக்கின்றது இஸ்லாமிய வெறுப்பு, ஆனால் நீ அதை கண்டுகொள்ளாமல் நான் நாத்திகன் போல் காட்டிக்கொள்வது உனக்கு எந்த பலனையும் தராது என்று சொன்னார்கள். அதன் பிறகு சதாம் ஹுசேன் வீழ்ந்த பிறகு இந்த Supreme Council of Iraqi Imams இவங்கள் தான் அந்த போரை அமெரிக்காவுக்கு எதிராக எடுத்து போராடினார்கள். 11 வருடம் போராடி அமெரிக்காவை துவம்சம் பண்ணி அமெரிக்கா விட்டால் போதும் என்று ஓடியது. ஆப்கானிஸ்தானுக்கு முன்னாடியே அது தோல்வியை தழுவியது ஈராக்கில் தான் என்பது வரலாறு. அதை நாங்கள் எங்களுடைய வைகறை வெளிச்சம் பத்திரிகைகள் நிகழ்வு விடாமல் தந்திருக்கின்றோம். தேவைப்பட்டால் இதிலும் தருவோம். இப்பொழுது இவர்கள் என்ன சொல்லி இருக்கிறார்கள் என்று சொன்னால், உலகெங்கிலும் இருக்க இமாம்களுக்கும் இதுதான் எங்களுடைய பத்வா. ஆனால் எங்களுடைய மதரசாக்களில் ஓதிய மாணவர்கள் உடனேயே நீங்கள் ஜெருசலம் சென்று அல் அக்ஸாவை மீட்பவர்களோடு இணைந்து போராட வேண்டும் என்று என்ற அறிவிப்பல்ல, அது அவங்களுடைய பாணியில் பத்வா என்று சொல்லுகிறார்கள். அவர்களிடத்திலே இன்னொரு அமைப்பு இருக்கிறது. அது என்னவென்று சொன்னால் அகலுல் பையத், பையத்தை உடையவர்கள், உறுதிமொழி எடுத்தவர்கள். உறுதிமொழி எடுத்தவ மாணவர்களுக்கும் போராளிகளுக்கும் யாருக்கும் இதில் விதிவிலக்கு கிடையாது. நீங்கள் உடனேயே ஜெருசலம் எப்படியேனும் சென்றடைந்தாக வேண்டும் என்று சென்றடைந்தாக வேண்டும். அங்கு அல் அக்ஸாவை மீட்பதற்கு நடக்கக்கூடிய போரில் நீங்கள் கலந்து கொண்டாக வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். ஆக இவருக்கு ஒரு வெற்றி தடம் இருக்கிறது. என்னவென்று சொன்னால், அமெரிக்காவினுடைய படைகளை ஈராக்கில் வீழ்த்தி காட்டிய மாபெரும் வீரர் என்ற பெயர் இருக்கிறது. ஆகவே அவர் இப்பொழுது பத்வாக்கள் வழியாக விட்டு கொடுப்பு இல்லை என்று சொல்லிவிட்டார். இப்போ ஈரான்ல இருக்கக்கூடிய சையத் அலி காமினியை விட இவருடைய அறிக்கைகள் மிகவும் பலமாகவே இருக்கிறது. ஈரான் இப்பொழுது ஒரு வழிமுறையை அல்லது ஒரு யுக்தியை கடைபிடிக்கிறது என்பதை நான் சொன்னேன் வைகறை விஷன் வீடியோவில். அது என்னவென்று சொன்னால், அது ஜோர்டான் வேலி மேற்கு கரை இங்கே இருந்து நமது தாக்குதல்களை நடத்தினால்தான் ஒரு ஸ்பெசிபிக் டார்கெட்டை, ஒரு குறிப்பான ஒரு இலக்கை நாம் தாக்க முடியும், வெற்றி அடைய முடியும் என காட்டுகிறது. இதை பல ஊடகவியலாளர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், ஈரான் தன்னுடைய தயாரிப்புகளை சற்றும் குறைத்து விடவில்லை. ஆனால் இப்பொழுது அதனுடைய திட்டம் என்னவாக இருக்கிறது என்று சொன்னால், தன்னுடைய கடைசி தாக்குதல் வருவதற்கு முன்னால் இஸ்ரேலை துவம்சம் பண்ணிட முடியும் அந்த பட்டார போராளி குழுக்களை கொண்டு. இப்பொழுது ஈராக்குடைய சுப்ரீம் கவுன்சிலுடைய முடிவு, அதை நாமும் இதுவரைக்கும் கண்டுகொள்ளவில்லை. நாமும் ஈராக்குடைய யுத்தங்களை பற்றி எழுதியிருக்கிறோம். இந்த இமாமுடைய ஃபத்வா தான் அவ்வளவு பெரிய மகத்தான எழுச்சியை ஏற்படுத்தியது. அமெரிக்காவினுடைய அவ்வளவு தகடுதத்தங்களையும் அடித்து விரட்டி தோல்வியை கொடுத்தது என்பது இப்பொழுது வருகின்ற அறிக்கைகள் நமக்கு தருகின்ற செய்திகள். ஆகவே அல் அக்ஸா மீட்புக்கு ஒரு மிகப்பெரியதொரு பட்டாளம் அனுப்பப்படுகிறது. அதில் அஹ்லுல் பையத் என்று சொல்லக்கூடிய உறுதிமொழியை உடையவர்களும் தாருல் ஹிஸ்புல் தாவா என்ற ஈராக்கினுடைய அமைப்பும் உடனேயே இணைந்து விட்டது. அவர்களுடைய மாணவர்களுக்கு அவர்கள் இங்கே இருக்காதீங்க, புறப்பட்டு போங்க என்றார். புறப்பட்டு போங்க, அல் அக்ஸா மீட்க முடியாம இங்கே குரானை ஹதீஸை வச்சு படிச்சுட்டு இருந்து புண்ணியம் இல்லை, நீங்க அங்கே போய் ஓதுங்க, படிக்கிற சூழ்நிலை இருந்தால் படியுங்கள், ஆனால் நேரடியாக அல் அக்ஸாவை மீட்பதற்கான முயற்சிகளில் ஈடுபடுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். இது இந்த யுத்தத்தில் ஒரு புது கோணத்தை கொண்டு வர முடியும். ஏனென்று சொன்னால் ஜோர்டான் வேலி, எகிப்தினுடைய பிலடெல்பியா பற்றிய அறிவிப்பு, சவுதியினுடைய அறிவிப்பு, இவையெல்லாம் ஒரு பெரிய இஸ்ரேலுக்கு எதிரான, இஸ்ரேல் இதுவரைக்கும் தன்னுடைய கைப்பாவையாக இருக்கும் என்று நம்பியவை தன்னை காலை வாரியது என்று இருக்கின்ற நேரத்தில் இன்னொரு வெற்றியை, ஆப்கானிஸ்தான் முஜாஹிதுகளைப் போல ஒரு அறுதி வெற்றியை பெற்ற ஈராக்கினுடைய போராளி குழுக்களும் தொடங்கி புறப்பட்டு இருப்பது மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வர இருக்கிறது. இணைந்திருங்கள், போரின் போக்கை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.